உங்க வாழ்க்கையில சரியான ஆட்களை ஈர்க்கணும்னு நினைக்கீங்களா? எல்லோருக்கும் புரியுற ஒரு மொழி, அதுதான் உடல் மொழி. நீங்க ஒரு வார்த்தை பேசுறதுக்கு முன்னாடியே உங்க உடல் நிலை, உங்க கண்ணு, உங்க கண்கள், உங்க புன்னகை எல்லாமே பேச ஆரம்பிச்சிடும். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு மொழி குறிப்புகளை சொல்றேன். இதை நீங்க உடனே பயன்படுத்தலாம். முதல் குறிப்பு, திறந்த உடல்நிலை. உங்க நெஞ்சை விரிச்சு தோள்களை தளர்வா வச்சுக்கோங்க. கைகளை கட்டிக்காதீங்க. இது நான் நம்பிக்கையா இருக்கேன், அணுக்கூடியவன் அப்படின்னு சொல்லும். ஆய்வுகள் சொல்லுதுன்னா திறந்த உடல் நிலை நம்பிக்கையை அதிகரிக்குது, உரையாடல்களை நீண்ட நேரம் நீடிக்க வைக்குது. உங்க அடுத்த மீட்டிங்லயோ அல்லது குடும்ப கூட்டத்திலேயோ இதை முயற்சி பண்ணி பாருங்க. அந்த மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க. இரண்டாவது குறிப்பு, கண் தொடர்பு. மென்மையா இருக்கணும், முறைக்க கூடாது. ஒருத்தரை 3ல இருந்து 5 வினாடிகள் பாருங்க. அப்புறம் இயல்பா பார்வையை விலக்குங்க. இது அழுத்தம் கொடுக்காம அங்க இருக்கீங்கன்னு காட்டும். மக்கள் தங்கள் மதிக்கிறவரது மறக்க மாட்டாங்க. மூணாவது குறிப்பு, 1% புன்னகை. பெரிய சிரிப்பு இல்ல, உதடுகளின் ஓரங்களில் ஒரு மெல்லிய உயர்வு போதும். இது அன்பான உருமான நம்பிக்கையை வெளிப்படுத்தும். இன்டர்வியூக்களில் ஹலோ சொல்லும் போதும் குட்பை சொல்லும் போதும். நான்காவது குறிப்பு, மரியாதையுடன் பிரதிபலிச்சல். மற்றவங்க வேகத்துக்கு மென்மையா ஒத்துப்போங்க. குரல் தொனிக்கு மென்மையா ஒத்துப்போங்க. சைகைகளுக்கு மென்மையா ஒத்துப்போங்க. அவங்க கொஞ்சம் முன்னாடி சாய்ஞ்சா நீங்களும் கொஞ்சம் முன்னாடி சாயுங்க. மூளை என்ன நினைக்கும்னா, இவங்க நம்ம ஆளு. இது வார்த்தைகள் இல்லாம உடனடி நல்லுறவை உருவாக்கும். ஐந்தாவது குறிப்பு, திட்டமிட்ட இடைநிறுத்தங்க. நீங்க பேசும்போது மூச்சு விட்டு அப்புறம் ஒரு இடைநிறுத்தம் விடுங்க. இது உங்க கருத்துல நீங்க உறுதியா இருக்கீங்கன்னு காட்டும். மற்றவங்களுக்கு புரிஞ்சுக்க நேரம் கொடுக்கும். நம்பிக்கையானவங்க அவசரப்பட மாட்டாங்க. ஒரு விரிவான காம்போ நகர்வு. நேரா நில்லுங்க. 10% புன்னகை, மென்மையான கண் தொடர்பு, கைகளை கொஞ்சம் மேல் நோக்கி திறந்து வச்சுக்கோங்க. இதுதான் எந்த அரக்கும் நீங்க நம்பிக்கையோட தயாராக இருக்கும் நிலை. உங்களுக்கு உணரக்கூடிய ஆதாரம், மக்கள் எப்படி எப்கிட்ட உங்ககிட்ட நெருங்கி வராங்க, அதிகமா பேசுறாங்க, உங்களை பிரதிபலிக்கிறாங்கன்னு கவனிங்க. அதுதான் ஈர்ப்பு. பாசாங்குதனதா இல்லை, உங்க இருப்புனால கிடைப்பது. இன்றைய உங்க சவால், ஒரு குறிப்பை தேர்ந்தெடுங்க. அதை 3 உரையாடல்களை பயன்படுத்துங்க. என்ன மாத்தம் வருதுன்னு பாருங்க. எந்த குறிப்பு உங்களுக்கு நல்லா வேலை செஞ்சுச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. பார்ட் 2 வேணும்னாலும் சொல்லுங்க. இது உங்களுக்கு உதவியா இருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு யாருக்கு ஒரு ஊக்கம் தேவையோ அவங்களுக்கு இத ஷேர் பண்ணுங்க.